Pandian Store சீரியலில் இன்னிய எபிசோடில் ஒரு வழியாக தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் நடக்க வேண்டிய சம்பிரதாயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே இது நடந்துக்கிட்டு இருக்க அங்கே ஆப்போசிட்டில் குமாரவேல் வந்து பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன இன்னும் சொல்லலையா, ஏதாச்சும் பிரச்சனை நடக்க போகுதோ, நம்ம மாட்டிக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உளறிக்கிட்டும் பெணாத்திக்கிட்டும் இருக்கிறாப்புல இங்கே குமாரவேலு. ஸோ இதெல்லாம் கவனிக்கிற சக்திவேலு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது வாய்க்கு வந்ததெல்லாம் உளர ஆரம்பிக்கிறாப்புல நம்ம குமாரவேலு. இவன் என்னடா லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்கான், நான் மில்லுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்பி போயிடுறாப்புல. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரூமெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க தங்கமயிலுக்கு சரவணனுக்காக. அப்போ கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக பூவெல்லாம் போட்டு ஹார்ட்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கமயில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜிக்கிட்ட நீங்கள் kathir ஐ லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஸோ ஏன் வீட்டில் சொல்லலையா, ஒத்துக்கலையா அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம raaji யை. அந்த நேரம் பார்த்து நம்ம தங்கமயிலோட அம்மா ஃபோன் பண்ணி, ஸோ நேற்று promo வில் பார்த்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் மாப்பிள்ளையை உன் கைக்குள்ளாரையே வச்சுக்கணும், வீட்டில் இருக்கிறவங்களாம் உன் கண்ட்ரோலில் வச்சுக்க அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா போட்டு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரூமு ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு raaji பார்க்கறதுக்காக போயிடுறாங்க. இங்கேயும் ரூமை ரெடி பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. நம்ம kathir மட்டும்தான் ரூமில் இருக்கிறாங்க. அப்போ நம்ம raaji பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரூமை டெக்கரேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் தெரியாமல் மோதிக்கிட்டு அந்த பூ மேலேயே விழுவுறாங்க. ஸோ இன்னிய எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.